இல்லை ஆக்கங்கட்டா கூவ எல்லாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம sikka surya ஃபேமிலிக்கு. என்னடா sikka surya பற்றி பேசுங்க பார்க்குறீங்களா? ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சு இப்போ உங்களுக்கு வந்து வீடியோ பேசியிருக்கேன். அது என்னென்னா முக்கியமான விஷயம், பூரா டிவி சேனலில் பூரா அதான் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன மேட்ரு நான் சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் நம்ம sikka surya இருக்காங்கல்ல, எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு பொண்டாட்டி ஒரு புருஷன், அதாவது எபிசோட் ஓடிக்கிட்டு இருக்கலாம் நாடகத்தில் அவங்க தான். இப்போ என்ன நடந்துச்சுன்னா, ஒரு ம ஒரு கடையில் போய் டீ குடிக்க போயிருக்காங்கய்யா. டீ குடிக்க போன இடத்துல அங்கே ஒரு பொருளை ஆட்டையை போட்டாங்கய்யா. என்ன பொருள் தெரியுமா? விலை உயர்ந்த பொருளாம் கிடையாது, இருபது ரூபா பொருள் தான். டீ கிளாஸ் இருக்குல்ல, டீ கிளாஸ், கண்ணாடி கிளாஸ், அதை அவர் கண்ணை உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு. என்ன செய்றாரு, டீ கிளாஸை குடிச்சிக்கிட்டே காரில் ஏறி வண்டி ஆட்டையை போட்டு வந்துட்டார். இது அந்த கடைக்காரர் பார்த்துக்கிட்டே இருக்கார். இது பார்த்து பூரா டிவி சேனல் பூரா ஓடுது, sikka surya களவு க அப்படி இப்படிலாம் போட்டு பேப்பரில் நியூஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா அவருக்கு அந்த கிளாஸை அப்படியே கொண்டு விட்டாராம் ஆசைப்பட்டு போய். ஒருவேளை சிக்காவோ சிக்கா மாமசு நீ தூக்கிட்டு வந்துருக்கிற, ஒருவேளை அந்த கடை ஓனர் பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன பண்ணுவார்? ஆ நம்ம கம்ப்ளைண்ட்லாம் பழசு தான், புதுசு கிடையாது. அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா காசு பணம் எல்லாம் வச்சுருக்கீங்க, ரெண்டு கார் வச்சுருக்கீங்க, வீடு வச்சுருக்கீங்க, ரெண்டு பைக் வச்சுருக்கீங்க, எல்லாம் வச்சுருக்கீங்க. ஆனால் இந்த தம்மா தூண்டு இந்த டீ கிளாஸை அட்டையை போடணுமா? அது எதுக்கு? அட கடவுளே கடவுளே, இந்த கர்மத்தை எங்கே போய் சொல்லணும்னு தெரில. பூரா டிவி சேனலில் பூரா ஓடிக்கிட்டு இருக்கேன் மாப்பிள்ளைலாம். நண்பர்களே, நான் பொய் ஒன்றும் சொல்ல, நியூஸ் சேனலில் ஓடிக்கிட்டு இருக்கேன், போய் பாருங்கள். சரியா? அடுத்த ட்ரிப்பு போனீங்கன்னா அந்த டீ கிளாஸ் எடுக்காதீங்க, வேறு ஏதாவது எடுத்துருவாங்க. சரியா? அப்போ தான் வந்து டிவி சேனலில் விவசாயம் போடுவாங்க. சில்லறத்தனமாக போட்டு சில்லறையாக பேசணும், லூசு போயிடுவோம். என்ன சொல்கிறது? ரைட், ஓகே நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சா like பண்ணி கமெண்ட் பண்ணி share பண்ணி மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி போய் அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.